Hi friends, welcome back Mathiga's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு hotel style cauliflower sixty five எப்படி ஈஸியாக ரெடி பண்ணுறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். மசாலா கொஞ்சம் கூட உதிராமல் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற டிப்ஸ் வந்து இடையில கொடுத்துருப்பேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த cauliflower sixty five ready பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி மீடியம் சைஸ் காலிஃப்ளவர் எடுத்து இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். நமக்கு கொஞ்சம் இந்த மாதிரி பெருசு பெருசாக இருந்தால் தான் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிடும்போது நமக்கு நல்லா கடித்து சாப்பிட்றதுக்கு டேஸ்டியாக இருக்கும். ஸோ ஒரு காலிஃப்ளவரை நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு, இப்போ இதில் நிறையா குட்டி குட்டி பூச்சிகளாக இருக்கும், அதனால் அதை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை நம்ம எடுத்து அதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றிட்டு அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவரை எடுத்து போட்டுக்கலாம். இந்த காலிஃப்ளவரில் கொஞ்சமாக உப்பு, நான் சமையலுக்கு எப்பவும் கல் உப்பு தான் சேர்த்துப்பேன். உங்கள்கிட்ட பவுடர் சால்ட் இருந்ததுன்னா நீங்கள் அதையும் போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுட்டு இதை நம்ம கேஸ் பற்ற வச்சு அதில் எடுத்து நல்லா இதை ஒரு ரெண்டு ஒரு நிமிஷம் போல் இப்படி சூடு பண்ணால் போதும். லைட்டாக இப்படி கொதி வந்த உடனே கேஸை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு அப்போவே இதை நம்ம நல்லா இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கணும். இப்போ இதில் மிக்ஸ் பண்ணுறதுக்கு மசாலா ரெடி பண்ணணும். அதுக்கு ரெண்டு டீஸ்பூன் போல் கடலை மாவு. கடலை மாவு இல்லை அப்படின்னு சொன்னால் வீட்டில் இருக்கிற பொட்டுக்கடலையை நீங்கள் பவுடர் பண்ணி போட்டுக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் போல் அரிசி மாவு. இது புழுங்கல் அரிசியாக இருந்தாலும் சரி, பச்சரிசி மாவாக இருந்தாலும் சரி. ஒரு டீஸ்பூன் போல் கார்ன்ஃப்ளவர் மாவு. கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லாதவங்க மைதா மாவு இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் அரை டீஸ்பூன் போல் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு டீஸ்பூன் போல் ஆயில் விட்டுக்கணும். இந்த மாதிரி நம்ம ஆயில் விட்டு இதை பிசைஞ்சு எடுக்கும்போது மசாலா வந்து உதிராமல் கிடைக்கும். அதுதான் இதோட டிப்பு. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக மசாலா கொஞ்சம் கூட உதிராது.
இப்போ நல்லா இதை கையால் இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுட்டு விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சு எடுக்கணும். ஏன்னா அப்போ தான் நமக்கு அதோட பக்குவம் கரெக்டாக தெரியும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பிசைஞ்சுக்கலாம். பாருங்கள், இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சதுக்கப்புறமா இதில் நம்ம அந்த காலிஃப்ளவரை மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இதோட பக்குவம் பாருங்கள், இந்த ஸ்டேஜில் தான் இருக்கணும். இதை விட தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, இதை விட ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த ஸ்டேஜில் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு தேவையான அளவு இதில் உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி காலிஃப்ளவர் வேகிறதுக்கு நம்ம உப்பு சேர்த்துருப்போம். அதனால் அதை பார்த்துட்டு இதில் கொஞ்சம் எந்த அளவு உங்களுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு போட்டு நல்லா அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நமக்கு வந்து ஃபுட் கலர் வேணும்னா நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ரெட் கலர் வேணும்னா ரெட் கலர், ஆரஞ்சு கலர் வேணும்னா ஆரஞ்சு கலர் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி எந்த ஒரு ஃபுட் கலருமே இதில் ஆட் பண்ணலை. பாருங்கள், சூப்பராக நமக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம cauliflower எடுத்து அதில் மிக்ஸ் பண்ணி நல்லா அந்த மசாலா சேர்ந்து இதில் பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் நமக்கு. பாருங்கள், நல்லா அந்த மசாலா ஃபுல்லாகவே காலிஃப்ளவருக்குள்ளே நமக்கு நல்லா கோட்டிங் ஆகி கிடைக்கணும். அந்த மாதிரி நல்லா பண்ணிக்கலாம். அப்புறம் நல்லா இதை மிக்ஸ் பண்ணணும். ஃபுல்லாகவே நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நான் இன்றைக்கி ஒரு சின்ன காலிஃப்ளவர் தான் போட்டிருக்கேன். நீங்கள் காலிஃப்ளவர் ஜாஸ்தியாக இருந்தது அப்படின்னு சொன்னால் அதோட மசாலாவோட குவான்டிட்டியையும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ ஃபுல்லாகவே நல்லாவே கோட்டிங் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இப்படியே எடுத்து காலிஃப்ளவரை நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி பண்ணி பொரித்து எடுத்துக்கலாம். இல்லை கொஞ்சம் நேரம் நீங்கள் ஹாஃப் அன் ஹவர் அந்த மாதிரி வச்சுட்டு எடுக்கிறதா இருந்தாலும் எடுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ஹாஃப் அன் ஹவர் இதை வச்சுருக்கேன். நல்லா கொஞ்சம் ட்ரை ஆகி கிடச்சிருச்சு. பாருங்கள், ஓரளவுக்கு ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு கேஸ் பற்ற வச்சுட்டு நம்ம ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுக்கலாம். அதில் தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா சூடாகட்டும். நமக்கு கொஞ்சம் அந்த ஆயிலுக்கு மேலே கொஞ்சம் கை வச்சு பார்த்தோன்னு சொன்னால் அதோட ஹீட் வந்து நமக்கு தெரியும். அப்போ கொஞ்சம் நல்லா சூடாயிருச்சு அப்படிங்கிற அந்த ஸ்டேஜில் நம்ம இந்த மாதிரி காலிஃப்ளவர் எடுத்து போட்டுக்கலாம். காலிஃப்ளவரை வந்து நீங்கள் கையால் எடுத்து போடணும் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் பக்கத்தில் கொண்டு போய் நீங்கள் போடணும்.
மேலேருந்து தூக்கி போட்டிங்கன்னு சொன்னால் கையில் ஆயிலெல்லாம் கண்டிப்பாக தெறிக்கும். கையில் போடுறதுக்கு கஷ்டமாக இருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கலாம். இப்போ எல்லா காலிஃப்ளவரையும் போட்டுக்கலாம். இப்போ இந்த காலிஃப்ளவர் வந்து நமக்கு பொரிக்கும்போது இன்னொரு டிப் என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம இப்படி போட்ட உடனே அதை நம்ம திருப்பி போடக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டிங்கன்னா பாருங்கள், கொஞ்சம் கூட மசாலா வந்து பிரியவே இல்லை. இதுதான் அந்த ரெண்டாவது டிப்பு. பாருங்கள், மசாலா கொஞ்சம் கூட நமக்கு பிரியவே இல்லை, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி காலிஃப்ளவர் பொரிக்க ஆரம்பிக்கும் போது நமக்கு கேஸ் வந்து ரொம்ப லோ ஃப்ளேமில் இருந்தால் ரொம்ப எண்ணெய் குடிக்கும். அதே சமயம் நமக்கு ஹை ஃப்ளேமில் இருந்தால் சீக்கிரமாக கருகி போயிடும். ஸோ அதனால் மீடியா மீடியமாக இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள், சூப்பராக நல்லா திருப்பி திருப்பி போடுங்க. ரெண்டு பக்கமும் கொஞ்சம் அது நல்லா வெந்து கிடைக்கணும். அப்போ தான் பார்த்தாலே தெரியும் பாருங்கள், நல்லா ரெண்டு பக்கமும் வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் இந்த பொன்னிறமாக வந்த உடனே நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஃபுட் கலர் சேர்த்துருந்தா நமக்கு இதில் நல்லா கலர்ஃபுல்லாக தெரியும். நான் ஃபுட் கலர் எதுவும் சேர்க்கலை, அதனால தான் இது நார்மல் கலரில் இருக்குது. சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். மசாலா கொஞ்சம் கூட பிரியவே இல்லை, அவ்வளோ சூப்பராக வெந்துருச்சு. இது நம்ம ஒரு பாத்திரத்துக்கு அப்படியே எடுத்துக்கலாம். பாருங்கள், இது நம்ம எடுத்து போடும்போதே தெரியும் உங்களுக்கு, அதோட சவுண்டு தெரியும். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அரிசி மாவு சேர்க்குறதுனால இது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் குழந்தைங்கள எல்லாருமே பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு லெமன் வேணுமா இருந்ததுன்னா மேலே லைட்டாக நீங்கள் அதை புழிஞ்சு விட்டு சாப்பிட்டுக்கலாம். அதர்வைஸ் இப்படியே கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all.